நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாயிருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு deiveegakalanjiyam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி 108 போற்றிகள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஓம் அறிவின் வடிவே போற்றி. ஓம் அறியாமை நீக்குவாய் போற்றி. ஓம் அபயம் அளிப்பாய் போற்றி. ஓம் அனுபூதி அருள்வாய் போற்றி. ஓம் அட்சமாலை கரத்தாய் போற்றி. ஓம் அறிவின் தலைவியே போற்றி. ஓம் அழகில் அன்னமே போற்றி. ஓம் அளவிலா புகழினாய் போற்றி. ஓம் அன்னவாகினியே போற்றி. ஓம் அகிலம் காப்பாய் போற்றி. ஓம் ஆசான் வடிவே போற்றி. ஓம் ஆனந்த ரூபிணியே போற்றி. ஓம் ஆதார சக்தியே போற்றி. ஓம் ஆயக்கலை அருள்வாய் போற்றி. ஓம் இகபர சுகம் தருவாய் போற்றி. ஓம் இசை வடிவானாய் போற்றி. ஓம் இளமான் சாயலாய் போற்றி. ஓம் இன்னிசை குயிலே போற்றி. ஓம் ஈகை குணத்தாலே போற்றி. ஓம் ஈடிணை இலாலே போற்றி. ஓம் ஈடேற்றுபவளே போற்றி. ஓம் உண்மை பொருளே போற்றி. ஓம் உலகம் உய்விப்பாய் போற்றி. ஓம் என் எழுத்து ஆனாய் போற்றி. ஓம் எழிலே உருவானாய் போற்றி. ஓம் ஏடு ஏந்தியவளே போற்றி. ஓம் ஏகாந்த ரூபிணியே போற்றி. ஓம் கல்விக்கு வித்தே போற்றி.
ஓம் கலைமகள் தாயே போற்றி. ஓம் கலைக்களஞ்சியமே போற்றி. ஓம் கற்றோர்க்கு இனியாய் போற்றி. ஓம் கரை சேர்ப்பவளே போற்றி. ஓம் கலைவாணி தாயே போற்றி. ஓம் கலைக்கு அரசியே போற்றி. ஓம் கம்பரை காத்தாய் போற்றி. ஓம் காட்சிக்கு எளியாய் போற்றி. ஓம் காயத்ரி ஆனவளே போற்றி. ஓம் குருவின் வடிவே போற்றி. ஓம் குறை பொறுப்பாய் போற்றி. ஓம் குணக்குன்று ஆனாய் போற்றி. ஓம் குணம் கடந்தவளே போற்றி. ஓம் குருபர நாவில் உறைவாய் போற்றி. ஓம் கூத்தருக்கு அருளினாய் போற்றி. ஓம் கூத்தனூர் வாழ்பவளே போற்றி. ஓம் சகல கலாவல்லியே போற்றி. ஓம் சரஸ்வதி தாயே போற்றி. ஓம் சதுர்முகன் நாயகியே போற்றி. ஓம் சந்தேகம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் சங்கடம் தவிர்ப்பாய் போற்றி. ஓம் சச்சிதானந்த ரூபமே போற்றி. ஓம் சாரதாம்பிகையே போற்றி. ஓம் சாந்த சொரூபிணியே போற்றி. ஓம் சான்றோர் வடிவே போற்றி. ஓம் சித்தம் தெளிவிப்பாய் போற்றி. ஓம் சித்தி அளிப்பாய் போற்றி. ஓம் சுருதி மறைப்பொருளே போற்றி. ஓம் ஞான வித்யாம்பிகையே போற்றி. ஓம் ஞானேஸ்வரி தாயே போற்றி.
ஓம் ஞாலம் வாழ்விப்பாய் போற்றி. ஓம் ஞான சக்தி வடிவே போற்றி. ஓம் ஞான சிறியாய் ஆனாய் போற்றி. ஓம் தவக்கோலத்தாயே போற்றி. ஓம் தஞ்சம் அளிப்பாய் போற்றி. ஓம் தயை மிக்கவளே போற்றி. ஓம் தயாநிதி தருபவளே போற்றி. ஓம் தூய மனத்தினாய் போற்றி. ஓம் நவமி தேவதையே போற்றி. ஓம் நன்னெறி நாயகியே போற்றி. ஓம் நலமருள்பவளே போற்றி. ஓம் நாவின் அரசியே போற்றி. ஓம் நான்மறை வித்தகியே போற்றி. ஓம் நாத வெள்ளமே போற்றி. ஓம் நாதந்த வடிவே போற்றி. ஓம் நிறைவாழ்வு தருவாய் போற்றி. ஓம் நுட்பம் மிக்கவளே போற்றி. ஓம் பக்தர் தம் திலகமே போற்றி. ஓம் பண்ணின் வடிவாய் போற்றி. ஓம் பளிங்கு மனத்தினாய் போற்றி. ஓம் படிக நிறத்தினாய் போற்றி. ஓம் பாட்டின் இனிமையே போற்றி. ஓம் பாட்டின் பொருளே போற்றி. ஓம் பிரணவ பொருளே போற்றி. ஓம் பிரம்ம ஞானியே போற்றி. ஓம் பிரம்மன் துணவியே போற்றி. ஓம் புலமை மிக்கவளே போற்றி. ஓம் பூரண வடிவினாலே போற்றி. ஓம் புவனம் காப்பவளே போற்றி. ஓம் புனிதம் மிக்கவளே போற்றி. ஓம் வாக்கில் இருப்பவளே போற்றி.
ஓம் வாக்கு தேவதையே போற்றி. ஓம் வித்யாம்பிகையே போற்றி. ஓம் வித்தகரத்தினமே போற்றி. ஓம் மந்திர வடிவினாய் போற்றி. ஓம் மயக்கம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் முக்காலம் அறிந்தாய் போற்றி. ஓம் முக்தி அருள்பவளே போற்றி. ஓம் மூல நட்சத்திரத்தாலே போற்றி. ஓம் மேதரத்தினமே போற்றி. ஓம் மேன்மை மிக்காய் போற்றி. ஓம் வழித்துணை வருவாய் போற்றி. ஓம் வரம் பல தருவாய் போற்றி. ஓம் வீணை தாங்கியவளே போற்றி. ஓம் வெண்தாமரை உறைவாய் போற்றி. ஓம் வெள்ளாடை உடுத்தாய் போற்றி. ஓம் வித்தகம் அளிப்பாய் போற்றி. ஓம் வேதாந்த நாயகியே போற்றி. ஓம் வேத வடிவானவளே போற்றி. ஓம் வையம் வாழ்விப்பாய் போற்றி போற்றி.